வாமா வா வா கீதா வா, சாந்தி வாமா.
வாங்கம்மா.
ஆமாக்கா.
என்ன உள்ளூருக்குள்ள இருந்துட்டு இவ்வளோ லேட்டாக வர்றது? சீக்கிரமே வர வேணாம். வாங்க வாங்க, முத போய் சாப்பிடுங்க போங்க. காலை டிஃபன் நடந்துட்டுருக்கு, போய் சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்லாங்க்கா. இங்கே வாரு, மாப்பிள்ளை யாருன்னே தெரியலையே. அப்பாவா பையனானு? அப்பா தான் மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு.
ஏ கீதா,
கீதா, குசும்பு ஒன்று விட்டு போகுதா? சரி போ, முத போய் சாப்பிடு. ஆத்தாடி எம்புட்டு சீர்வரிசை. இங்கே பாரு சாந்தி, எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு.
சும்மா இல்லை, யாருக்கா எதாவது கேட்க போகுது.
இங்கே பாரு, நான் சொன்ன நம்புறியா? இங்கே கூட பிறந்த தம்பி மக தானே, எல்லா சீரையும் கேட்டு வாங்கியிருக்கு பத்தியா? இன்னும் அந்த பக்கம் இன்னும் எவ்வளோ ஜாமான் இருக்குன்னு பாரு. இது அதை காவாசி தான். ஏன் மயனுக்கு சும்மா கல்யாணம் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்ல? மயன் அப்புறம் என்ன, போலீஸ்காரனாக இருக்கான், கவர்மெண்ட் சம்பளம், அவங்க வீட்டுக்காரர் ஊர் தலைவராக இருக்காரு, எல்லாம் எவ்வளோ காசு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒன்றும் இல்லாமல் அவ்வளோத்தையும் கேட்டு வாங்கியிருக்கு பத்தியா?
அம்மா தாயே, உன்கிட்ட சொன்னாங்களா அவங்க கேட்டாங்கன்னு? நீ ஏன் ஏதாவது ஒன்று யோசிச்சு தேவையில்லாம என்கிட்ட ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காத. கல்யாணத்துக்கு வந்தியா, கல்யாணத்தை பார்த்தியா, சாப்பிட்டியா, மணமக்களை வாழ்த்துறியா, போனியான்று தேவையில்லாத ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்காத.
நல்லதுக்கே காலமில்ல. ஓன்ட்ட போய் சொன்னேன் பாரு.
நீ சொன்னது நல்லதா? நான் போய் ஹால்லேன்னு உன் கூட கல்யாணத்துக்கு வந்தேன் பாரு, என்னையே சொல்லணும். சரி வா போய் சாப்பிடுவோம்.
ஏன் காலையில நீ உங்கள் வீட்டில் சாப்பிடலையா?
நீ சாப்பிட்டியா?
இல்லை. ஏன்?
இல்லை என்ன கேட்டேன் அதான் கேட்டேன். நீ வந்தா வரட்டினா போ, நான் போய் சாப்பிட போறேன்.
பாத்தியா, மஹால் ஃபுல்லாக ஒரே ஏசி, ரொம்ப குளிருதுல்ல. இல்லை இங்கே எங்கே பாத்ரூம் இருக்கு? போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். என் கூட கொஞ்சம் வாயேன்.
பாத்ரூமா? விவஸ்தை கெட்டவளே, கல்யாண வீட்டுக்கு வந்து பாத்ரூம் கேட்டுட்டு இருக்க.
ஏன் கல்யாணம் என்ன பாத்ரூம் இருக்காதா? கல்யாண மஹாலில் பாத்ரூம் இருக்காதா என்ன? அவசரம் வந்துருச்சு, அதுக்கு என்ன செய்யறது? வா என் கூட வா.
வந்து தொலைறே வா போ.
ஃபோன் பண்ணப்போ இங்கே தான் நிற்கிறேன் நாங்கள் காணோம். அம்மா கிட்ட அதை தான் சொல்லிட்டாங்கன்னு கிளம்ப கூட லேட் ஆகிடுச்சு. அம்மா வேறு பக்கத்துலேயே உட்காருன்னாங்க. இங்கே தான் பார்த்தேன், அதுக்குள்ளே காணோம். ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? என்ன சக்தியும் கையிலும் என்னை இப்போ மறந்துட்டாங்க. எப்போ பாரு அவங்க ரெண்டு பேரும் தான் என்னை எதுலையுமே சேர்க்கறதில்ல. இருடி வரேன். என்ன போய் பாத்ரூமில் கோழியும்ல, முத வழியை விடு.
வாட்?
என்ன வேணும் உனக்கு?
என்னடி மலர், கண்டுக்கவே மாட்டீங்களா?
என்ன சொன்ன? டீயா? அரைஞ்சு பல்ல கழட்டுருவேன் ராஸ்கல்.
ஹே டார்லிங், என்னடி நீ என்னோட அத்தை பொண்ணு, உன்னை டீ போட்டு கூப்பிட்ற எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு.
உன் மூஞ்சி அத்தை பொண்ணா டீ போட்டு கூப்பிடுவியா? முத பொண்ணுங்கிட்ட எப்படி பேசணுன்றதே தெரியல. அறிவில்லை உனக்கு, படிச்சிருக்கீல?
ஏன் வேற எவனாவது டீ போட்டு கூப்பிட்டா சரின்னு சொல்வியா?
ஏய், வார்த்தை அழுந்து பேசு. தேவையில்லாம என்கிட்ட வம்பழுத்துட்டு இருக்க, வேற மாதிரி ஆயிரும்.
வேற மாதிரினா என்ன ஆகும்?
எங்கள் அண்ணன்களை கூப்பிடவா?
எங்க மும்பையிலேருந்து கூப்பிட்டோன்னே பறந்து வந்துருவானா?
ஓ, அது தெரிஞ்சுதான் என்கிட்ட வாலாட்ட வந்திருக்கியா? இன்னொருத்தர் இருக்கான் தெரியும்ல, கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ உன்னை பீஸ் பீஸை பிரித்து மேய்ஞ்சிருவான்.
யாரு? கார்த்திகா? அவன் யார் எந்த பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கானோ?
இல்லை, இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதுதான் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க.
யாரு? எனக்கா நேரம் சரியில்லை?
சி, கையோட ராஸ்கல். பப்ளிக் பிளேஸில் எப்படி பிஹேவ் பண்ண கூட தெரியல உன்னை.
ஐயோ ரொம்ப பொங்குற. கூப்பிடு, யார் உனக்கு ஹெல்ப் பண்ண வரான்னு பார்ப்போம்.
யாரா வரணும்? உன் கண்ணத்தை பேக்கணும் இல்லையான்னு பாரு. சீ, நான் கையை விடுறோம், கையை விடுறோம்.
இருடி, ரொம்ப ஓவரா பண்ற.
அண்ணா.
ஐயோ இவனா? இங்க என்னடா பண்ற? ஏன் உங்களுக்கு என்ன? நான் எங்க இருந்தா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏதோ தொட்டு பேசிட்டு இருந்தேன். ஆமா தொட்டு பேசுவேன்.
ஜீவி.
உலகத்துல ராஸ்கல். நீங்க யாருங்க இதை கேட்கறதுக்கு? அவன் என் அத்தை பொண்ணு, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீங்க அதை வந்து கேட்குறீங்க?
டேய் பொறுக்கி நாயே, அவங்க யாரா? அவங்களும் என்னோட அண்ணன் தான். என்ன சொன்ன? என் அண்ணா மும்பையில் இருக்கான், இப்போ இங்கே வரமாட்டானா? பார்ட்டியில் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட பதில் சொல்லிட்டு அப்புறமா என் பக்கத்தில் வா.
அண்ணனா? எப்படி அண்ணே? அர்ஜுன் மும்பையில் இருக்கான். கார்த்திக் வந்தா கூட பரவாயில்ல, அவன் யார் பின்னாடி சுத்திட்டு இருக்கானோ தெரியல. யாரையோ காமிச்சு உன் அண்ணன்ற. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக்கும் அர்ஜுனும் தானே உங்க அண்ணனுங்க, உங்க அம்மாவோட பிள்ளைங்க. அப்போ இவன் யாரு? இவன் எப்போ யாருக்கு பிறந்தான்?
ஏன்
அமைதி இருங்க மேடம்.
இல்லை மனோ.
கொஞ்ச நேரம் அமைதி இருங்க மேடம்.
அசிங்கம் முடிச்சவனே, உங்ககிட்ட பேசுறதே தப்புடா. அண்ணா இன்னும் நாலு சேர்த்து போடுங்கண்ணா.
இங்க பாருங்க, தேவையில்லாம நீங்க என்ன அடிக்கிறீங்க. நீங்க யாரு? நீங்க யாருன்னு தான் கேட்டேன். சும்மா சும்மா தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கீங்க. அவ அவளை நான் என்னன்னாலும் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன அதை பத்தி?
டேய், ஒரு தடவை சொன்னா புரியாதா உனக்கு? அவங்க என்னோட அண்ணே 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 போதுமா? அர்ஜுனும் கார்த்திக்கும் எப்படியோ அப்படிதான் அவங்களும்.
என்னண்ணா எனக்கு ஒன்றுனா அதை தட்டி கேட்கறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஏன்னா நீங்கள் என்னோட அண்ணன். அர்ஜுனும் கார்த்திக்கும் எப்படியோ அது மாதிரி தான் நீங்களும். அந்த நாய் கிடக்கு பொறுக்கி நாய் ஏதோ சொல்லிட்டு இருக்கான், அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. வாங்கண்ணா போகலாம்.
என்ன நடக்குதுங்க? ஏன் இப்படி பண்றா?
ஆமாண்ணா, இத்தனை நாள் வம்பிழுத்துட்டு தான் இருந்தான், இன்னைக்கு மேலே கை வைக்கிற அளவுக்கு வந்துட்டான்.
இத்தனை நாள் வம்பிழுத்துட்டு இருந்தனா? ஏன் நீ சொல்லல? அச்சுக்கு தெரியுமா?
இல்லைண்ணா, கார்த்திக் கூட தெரியாது. நான் யார்கிட்டையும் சொல்லலைண்ணா, சும்மா ஏதோ பண்ணுறான்னு நினச்சிட்டு.
இதுதான் நீங்க எல்லாம் பண்ற பெரிய தப்பு. முதல்ல கிள்ளி எறியலன்னு வச்சுக்கோ, இப்படிதான் வளர்ந்து வந்து தேவையில்லாத வெள்ளம் பார்க்கும். பாத்தியா, இடம் பொருள் ஏவல் தெரியாம இங்க வச்சு உன் மேல கை வச்சுட்டு இருக்கோம். உன் கையை வெட்டி எடுத்துப்பேன்.
சாரிண்ணா.
இனிமே வரமாட்டான். அப்படியே வந்தாலும் இனிமே எதை பத்தி கவலைப்படாத என்ன. அர்ஜுன் கார்த்திக் கிட்ட சொல்லு. அப்படி இல்லைன்னா எந்த டைம் பார்க்காத, உடனே எனக்கு கால் பண்ணு. புரியுதா?
ஓகேண்ணா.
இங்க என்ன பண்ற தனியா நீ?
இல்லை, நான் அம்மா கூட தான் வந்தேன். சக்தியும் கையில் இங்கே தான் நிற்கிறேன்னாங்க, அதான் வந்தேண்ணா.
அவங்க எங்க இங்க இருக்காங்க? அவங்க மீனாட்சி ரூம்ல எல்லாம் இருந்தாங்க.
சாரிண்ணா, நான் தான் சரியாக கவனிக்கல போல.
இனிமே எதுக்காகவும் பயப்படாத என்ன.
பயமா? எனக்கு என்ன பயம்? என் அண்ணனுங்க இருக்கும்போது ம் என் அண்ணனுங்க இருக்கும்போது எனக்கு என்னண்ணா பயம்?
ஜீவி,
அண்ணா வாங்க போகலாம்.
நீ போடா, நான் வரேன்.
ம் சரிண்ணா.
ஏன் இவ்வளோ லேட்டு? எப்போ வந்தீங்க?
ம் ஒருத்தனை பலார் பலார்னு கொடுத்தீங்களே, அப்படியே வந்துட்டோம்.
அது அங்கிள்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் தம்பி இருந்தோம்.
அம்மா.
டிஃபன் சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேம்மா. நீங்கள் எங்கே போனீங்க இவ்வளோ நேரம்? சீக்கிரமாக வந்துடுறேன். நீங்கள் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மம்மி வேறு உங்களை காணும்னு கேட்டாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டோம் தம்பி. வரையில ஹோட்டலில் சாப்பிட்டு தான் வந்தோம்.
வாங்கம்மா உள்ளே போகலாம். மம்மி உங்களை ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருந்தாங்க.
ம் போகலாம்.
தம்பி பரவாயில்ல, அந்த பொண்ணு உங்களை அந்த பையன்கிட்ட விட்டே கொடுக்காம அர்ஜுனும் கார்த்திக்கும் எப்படியோ அப்படிதான் இவங்களும் ஸ்ட்ராங்காக பேசிச்சு.
மனோ,
இல்லை மேடம் சொன்னேன், அதான் நடந்தது, அதான் தம்பிக்கிட்ட சொன்னேன்.
சரி வாங்க, ரெண்டு பேரும் உள்ளர. எவ்வளோ நேரம் இங்கே நிற்பீங்க? அவங்க கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காணும் வேற ஜெய் தேடுவான். சீக்கிரம் உள்ள வாங்க.
ம் போகலாம் தம்பி.
இதோ இங்கே வச்சுட்டு அம்மா அங்கே காண காண என்ன எப்படி? நான் நினச்சேன் இது இங்கே தான் இருக்கும்னு. ஜெய் ஜெய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஜெய் ஜெய் ஏ என்ன?
என்ன ஜெய், இப்போ எதுக்கு டோர் லாக் பண்ணிட்டு உள்ளே வந்தீங்க? என்ன பண்ணுறீங்க ஜெய்?
என்னடி?
என்ன பண்ணுறீங்க தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா? யாராவது வந்துட போகிறாங்க.
ம், காலில இருந்து என்கிட்ட சிக்காம ஓடிட்டு இருந்தீல, அதுக்கு தான் இது. இதுக்கு பயந்தானே ஓடுன. அப்போ பனிஷ்மெண்ட்.
அதுக்கு விடுங்க.
விடவா? விட்டாதான் ஓடிடுவியே.
ஜெய், என்ன பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்களா? இது ஒன்றும் வீடு இல்லை, யார் வேணாலும் உள்ளே வரலாம். ப்ளீஸ் ஜெய், சொன்னா கேளுங்க.
இந்த புடவையில நீ செம்மையா இருக்க.
ம், இருப்பேன் இருப்பேன். விளையாடுறதுங்க ஜெய், யாராவது வந்துட போகிறாங்க.
வந்தா வரட்டும்.
ஆமாம், நீங்கள் எப்போ என்ன பார்த்தீங்க?
ம், கல்யாண மகளுக்குள்ள என்ட்ராகும் போது உன்னை நான் பார்த்துட்டேன்.
ஆ.
ம், நீயா எனக்கு தெரியாம ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு நினச்சா நான் என்ன பண்ணுறது? நான் பத்து தடவைக்கு மேலே உன்னை பார்த்துட்டேன். இதுக்கும் மேலே முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு தான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்னா, மேடம் ரூம்குள்ளே வந்தீங்களா? நானும் ரூம்குள்ளே வந்துட்டேன்.
திருட்டு பையன். இதெல்லாம் நல்லா இருக்கா? அக்கா கல்யாணத்தை வச்சுட்டு கீழே அக்கா கல்யாணம் நடக்குது, வேலை அவ்வளோ இருக்கு, அதை விட்டுட்டு என்ன இது? ப்ளீஸ் ஜெய், விளையாடாதீங்க, வெளியில் போகலாம் வாங்க.
இரு இரு, என்ன அவசரம்? மேடம் இங்கே பாருங்க.
ம்.
ஒன்றே ஒன்று.
ஆத்தாடி, என்ன விளையாடுறீங்களா? அதெல்லாம் முடியாது.
ஏங்க?
ஜெய், என்ன இது? லூசா நீங்க? வாங்க போகலாம்.
ம், எனக்கு வேணும்.
இதெல்லாம் உங்களுக்கே ஓரம் இல்லை, எங்கே இருக்குன்னு தெரியுதா?
ஏன் காது கேட்காது?
ஜெய்,
அமைதியாக இருந்தால் உடனே போயிடலாம், இல்லைன்னா இங்கே தான்.
பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
ம், உன் மேலே.
ஐயோ முடியல.
உன்னா.
ஜெய்.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் நகருது நகருது ஒரு விரல் நகர் மோட்ச வழி தேடி கடத்தி பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை.
சீ சீ, கருமம் கருமம். ஐயோ ஜெய், படுவாவே பயலே, நான் வந்து நிற்கிறேன்னு கூட தெரிஞ்சும் இன்னும் அவளை விட்டுருக்கானு பாரு.
யார் நீங்க?
அக்கா, நீங்க என்ன பண்றீங்க? ம், நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? அது அது வந்து என்ன, கீழே உங்க அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குது, உனக்கு இங்க என்ன ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதா?
ஏய், யார் நீங்க? இவ்வளவு இன்டீசென்டா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய், என்ன கத்துற? நீ பண்ணது மட்டும் டீசென்ட்டு, நான் பேசுறது இன்டீசென்ட்டா? என்னத்த சொன்னேன்? உண்மையை தானே சொன்னேன்.
நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இப்படி அசிங்கமா பேசுறீங்க.
இங்கே வேற சும்மா தேவையில்லாம கத்திட்டு இருக்காத என்கிட்ட. நான் என்னமோ இல்லாத சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் அப்படிதானே இருந்தீங்க.
ஏங்க, ஒரு தடவை சொன்னா புரியாதா உங்களுக்கு? மறுபடியும் மறுபடியும் அதே பேசிட்டு இருக்கீங்க.
தப்பும் பண்ணிட்டு என்கிட்டே கத்துறியா?
இல்ல, எனக்கு புரியல. நீங்க யார் முதல்ல? முதல்ல இந்த ரூம்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் இது என்ன உன் பெட்ரூமா இல்லை உன் வீடா உன்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு உள்ள வர்றதுக்கு? ஓ ஆமால்ல, இது உன் பெட்ரூம்னு நினச்சி தானே இந்த மாதிரிலாம் பண்ண. இது ஒரு பப்ளிக் பிளேஸ்ன்னு கூட தெரியாமல் யாருனாலும் வருவாங்க போவாங்கன்னு இல்லாமல் அப்படி நினச்சி தான் நீ இந்த மாதிரிலாம் பண்ண, அதனால தான் கேட்குறியா?
ஆமா, அதுக்கு நீங்க இப்ப என்ன பண்ணுன்றீங்க?
ஜெய் அக்கா, என்ன தப்பு பண்ணிட்டு நீலுக்கு நீர் வடிக்கிறியா?
கண்மணி, எதுக்கு அழுகுற?
எனக்கு தெரியும்டி, நீங்கெல்லாம் ஒன்றா சுற்றிட்டு இருக்கேன்னு நினச்சேன். இப்படிலாம் கண்டிப்பாக ஒரு நாள் வரும்னு. ஒருத்தி சிக்கிட்ட, இன்னும் இருக்காளுகள்ல, அவளும் கண்டிப்பாக சிக்குவாளுக. அன்னைக்கு உங்கள் அம்மா அப்புறம் அவள் கூட்டாளி எல்லாரும் சேர்ந்து என்னை நடு ரோட்டில் வச்சு விளக்க மாத்தாலே செருப்பாலே அடிச்சாளுகள்ல, என் பிள்ளைங்களை பற்றி தப்பாக பேசுவேன்னு சொல்லிட்டு. இப்போது இந்த விஷயம் தெரிஞ்சா உங்கள் அம்மா எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்கிறாங்கன்னு நானும் பார்க்குறேன். தான் பிள்ளைங்க தான் ரொம்ப ஒழுங்கு, அப்படியே குளிஞ்சு தலை நிமிராம காலேஜ் போயிட்டு வராளுக, காலேஜ் விட்டா வீடுன்னு இருக்காளுக அப்படின்னு எப்படிலாம் உங்கள் அம்மா அங்கே என்கிட்ட பேசினாளுக, என்னை எப்படிலாம் அடிச்சிருப்பாளுங்க. ம், இப்போ தெரிஞ்சிடும் அவள் மகளோட வள்ளல் என்னன்னு சொல்லிட்டு. ஐயோ அக்கா, எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. என்னடா இந்த பிள்ளைங்க பாட்டுக்கு இவங்களோட சுற்றிட்டு திரிறாளுகளே, அவள் ஆத்தாளுக்குலாம் தெரியாமையா இருக்கும், ஆனால் ஒன்றும் அடக்கி வைக்காம இருக்காங்களேன்னு நினச்சேன். இப்போதானே தெரியுது. ஏன்னா இதோ இந்த பையன் அவன் கூட்டாளிகள்லாம் பணக்காரட்டு பசங்கனால அவளெல்லாம் வளைச்சு போட உங்க ஆத்தமா தான் உங்களை சொல்லி அனுப்பிச்சிருப்பாளுக போல. பரவாயில்லடி, பிடிச்சாலும் புளியங்கொம்ப தான் பிடிச்சிருக்கீங்க. வளைச்சு போடுற மந்திரத்தை எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
ஏய்,
ஜெய்.
இவ்வளவு நேரம் மரியாதையா இருந்தேன், இனி உனக்கு மரியாதையே கிடையாது. முதல் ரூம் விட்டு வெளியே போ.
ஏய்
எனக்கு வர கோவத்துக்கு அடிச்சாலும் அடிச்சிருவேன். மரியாதை வெளியே போயிரு.
சீ, பண்றதெல்லாம் கேவலமான தனம். என்கிட்ட எகிரிட்டு வர்றதை பாரு.
போடி.
ஜெய். ஏய்
வேற ஏதாவது சொல்லுங்க, மரியாதை வெளியே போயிரு. கண்மணி,
ஜெய், பக்கத்துல வராத.
ஏ
நான் இதுக்கு தான் சொன்னேன், கேட்டியா? நான் சொல்றதை எப்பவுமே கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கீல. இப்ப பாரு என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல.
ஏ அந்த பொம்பளை உள்ள இருக்குன்னு எனக்கு என்ன தெரியும்?
அதுக்கு தான் அடுத்தவங்க சொல்றதை கொஞ்சமாவது கேட்கணுன்றது. வேணாம் வேணாம்னு சொன்னேன்ல, கேட்டியா? பாரு, உன் விளையாடுத்தணும் எவ்வளோ பெரிய விஷயமா போய் முடிய போகுதுன்னு மட்டும்
பார்த்துக்கலாம் விடு.
எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டு இருக்க. கீழே அண்ணா கல்யாணம் போயிட்டு இருக்கு. இந்த பொம்பளை பற்றி உனக்கு தெரியாது. பார்த்தல எப்படி பேசினாங்க. கீழே போய் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணா டோட்டலாக முடிஞ்சு போயிடும். என்ன ஜி விளையாட்டா பேசிட்டு இருக்க?
சாரிடி.
இனிமே என்கிட்ட பேசாத போ.
ஏ கண்மணி.